தமிழகத்தில் இன்றைக்கு மக்கள் மத்தியிலே ஒரு அரசியல் விழிப்புணர்வை செய்யக்கூடிய ஒரே தலைவர் என்று சொன்னால் அது ஒரு அறிவார்ந்த அரசியல் விழிப்புணர்வை தமிழகம் முழுக்க சென்று பட்டு தொட்டி சென்று அந்த விழிப்புணர்வை செய்யக்கூடிய ஒரே தலைவர் அவர் தான் வேற யாரும் அது மட்டுமல்லாமல் சென்னையிலிருந்து நீங்க கன்னியாகுமரி போனீங்கன்னா ரோடா இருக்கட்டும் பாலமாக இருக்கட்டும் செவரா இருக்கட்டும் எங்க இருக்கட்டும் அங்கே அவரது விழிப்புணர்வு பிரச்சாரம் இருக்கும் அதுதான் மக்களை ஜனநாயகப்படுத்தக்கூடிய முறை அதை செய்துதான் அவர் உண்மையிலேயே ஒரு மிகச்சிறந்த ஒரு தலைவராக உருவெடுத்திருக்கிறார் அதற்கு உண்மையிலேயே தமிழ்நாடு கொடுத்து வைத்திருக்க வேண்டும் இல்லைன்னா அது இது கிடையாது அந்த அளவிற்கு ஒரு அறிவார்ந்த தலைவராக ஒரு பக்குவம் கொண்ட தலைவராக ஒரு பண்பான தலைவராக இன்றைக்கு தமிழக அரசியலிலே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய மிகப்பெரிய ஒரு சக்தியாக திரு திருமாவளவன் அவர்கள் இன்றைக்கு இந்த கோரிக்கையை முன்னெடுத்திருப்பது உலகிலே இது ஒரு வரலாறு படைக்கக்கூடிய தமிழக நிகழ்வாக இது அமையும் ஏனென்று சொன்னால் பாராளுமன்றத்தில் இருந்து தமிழ்நாட்டு மட்டுமல்ல அவர் நான் பார்த்துருக்கேன் நைட்டு மூணு மணி வரைக்கும் தூக்கம் கிடையாது காலையில் ஏழு மணிக்கு எந்திரி ஆறு மணிக்கு எழுந்திரிச்சா அவருக்கு எக்ஸசைஸ் பண்ற கூட நேரம் இல்லை அந்த அளவிற்கு மக்களோடு மக்களாக அண்ணா சொன்னார் நீ அரசியலில் ஜெயிக்க வேண்டும் என்று சொன்னால் மக்களோடு இரு மக்களோடு பேசு மக்களோடு பழகு மக்களோடு வாழ் என்று சொன்னார் அதை உறுதியாக உண்மையாக செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரே தலைவர் அவர் தான் தன் நலத்தையும் பாராது தன் வாழ்வை தியாகம் செய்து உடல் நலத்தையும் பாராது உழைக்கக்கூடிய தலைவராக அவர் பரிணமித்திருக்கிறார் அவரது மேடையே முதல் மேடை இன்னைக்குதான் தான் நான் பேசக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருக்கிறது அவரோடு எனக்கு ரொம்ப நல்ல பழக்கம் ரொம்ப நாள் பழக்கம் ஆனால் இன்றைக்கி தான் அரசியல் மேடையில் நான் பேச வந்திருக்கேன் ஏன்னா இதனுடைய சப்ஜெக்ட் அப்படி இந்த நானும் அய்யநாதன் சாரும் அடிக்கடி டிவி இதில் பேசிகிட்டே இருப்போம் அந்த இவிஎம் மிஷினை நம்பாதீங்க அது அதை அது வந்து ஒரு நல்லதுக்கு நல்லதாக இருக்கும் அதை செய் என்ன வேணாலும் செய்யலாம் எப்படி வேணாலும் மாற்றலாம் வாய்ப்பு இருக்குது நான் சயின்டிஃபிக்காக சொல்கிறேன் டெக்னிக்கலாவும் சொல்றேன் கலாமுக்கு தொழில்நுட்ப ஆலோசகராக இருந்த காரணத்தினால் சொல்றேன் கண்டிப்பாக இவிஎம் மிஷின் கேன் பி மேனுப்பிலேட்டட் அதை மாற்ற முடியும் இதை வந்து அவர் நானும் சொன்னோம் ஆனா இன்னைக்கு மக்கள் மத்தியிலே ஜனநாயகப்படுத்திய முதல் கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி இப்பதான் வந்து சாப்பிட்டாரோட பேச ஆரம்பிச்சிட்டேன் இப்பதான் பேசுறாரு காங்கிரஸே இப்பதான் பேசுறாங்க அப்ப இனிமேலும் இந்தியா ஒரு சர்வாதிகார வல்லரசாக மாற விடக்கூடாது ஒரு சர்வாதிகாரம் தலை ஒரு ஹிட்லர் மாதிரியான ஒரு சூழல் வரக்கூடாது என்றால் இந்த கண்டிப்பாக ஒழிக்கப்பட வேண்டும் அப்ப அந்த சூழல் தான் கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு லட்சம் இவிஎம் மிஷின் இருக்கு இருபத்தி ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் இவிஎம் மிஷின் மொத்த வாக்குச்சாவடி இந்தியா முழுக்க பத்து லட்சம் தான்

என்ன கொடுக்குது அப்படின்னா ரெண்டாயிரத்தி அடுத்து வரக்கூடிய பார்லிமெண்ட் எலெக்ஷனாக இருக்கட்டும் சட்டசபை எலெக்ஷனாக இருக்கட்டும் நாங்கள் நூறு சதவீதம் பிவி மிஷினை நாங்கள் உபயோகப்படுத்துவோம் என்று சுப்ரீம் கோர்ட்டில் உத்தரவாதம் கொடுத்துவிட்டு இவர்கள் உபயோகப்படுத்துனது மொத்தம் இருபதாயிரம் லொக்கேஷன் தான் எதிர்க்கட்சிகள் எல்லாம் போய் நீங்கள் ஒரு அட்லீஸ்ட் ஐம்பது பர்சன்ட்டு இடத்துலையாவது இதை யூஸ் பண்ணுங்கள் இல்லை குறஞ்சு ஒரு முப்பது பர்சன்ட்டில் யூஸ் பண்ணுங்கள் இல்லை ஒரு அஞ்சு பர்சென்ட்டு அதாவது நீங்க யூஸ் பண்ணுங்க அப்படின்னு கேட்டப்ப சுப்ரீம் கோர்ட் ரஞ்சன் கோகாய் யார் தீர்ப்பு சொன்னவர் அயோத்திக்கு தீர்ப்பு சொன்னவர் இதுக்கும் தீர்ப்பு சொன்னவர் கடைசியில் எம்பி ஆனவர் பிஜேபி எம்பி ஆனவர் எந்த அளவிற்கு ஒரு சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகள் தங்கள் தரத்தை தாழ்த்துறார் என்பதற்கு இது ஒரு உதாரணம் அப்ப நீதிமன்றம் ஒரு சுப்ரீம் கோர்ட் ஒரு இண்டிபெண்ட் இன்ஸ்டிடியூஷன் எலெக்ஷன் கமிஷன் ஒரு இண்டிபெண்ட் இன்ஸ்டிடியூஷன் நீதிமன்றம் ஒரு இண்டிபெண்ட் இன்ஸ்டிடியூஷன் அப்ப தனி அதிகாரம் பெற்ற நிறுவனங்கள் அனைத்தையும் இந்த பிஜேபி அரசு மோடி அரசு ஒட்டுமொத்தமாக சர்வநாசம் பண்ணி தனது கீழ் தனது அடிமையின் கீழ் அடிமையாக கொண்டு வந்திருக்கிறது என்று சொன்னால் எந்த அளவிற்கு ஜனநாயகம் பால்பட்டு கிடக்கிறது என்பதை நாம் உணர வேண்டும் நண்பர்களே இப்ப இந்த ரஞ்சன் கோகாய் தலைமையிலான மூன்று நீதிபதி அமர்வு சொல்லுது இதுல அஞ்சு ஓட்டிங் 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 மெஷினை மட்டும் மட்டும் எண்ணி அது அது நீங்கள் அனௌன்ஸ் பண்ணுங்கன்னு இது என்ன கணக்கு ஒரு ஓட்டு ஓட்டு நம்ம போட்டோம்னா இவருக்கு தான் நான் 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 போட்டேன்னு எனக்கு உறுதியாக சிஸ்டம் சிஸ்டம் யாருக்கு போட்டேனே அப்படின்னா அதுக்கு பேர் அந்த சிஸ்டத்தை யார் வேணாலும் பண்ணலாம் சொல்கிறேன் உங்களுக்கு இதில் மூணு இருக்குது இருக்குது ஃப்ளாஷ் மெமரி இருக்குது இருக்கு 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 ரீட் ஒன்லி மெமரி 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 இஇ ராம் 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 இ இ டூ டூ சொல்லுவாங்க ஃப்ளாஷ் ஃப்ளாஷ் இருக்குறதுக்கு முன்னால இந்த ஓட்டிங் மெஷின்ல பேரெல்லாம் கேண்டிடேட் பேட் அனௌன்ஸ் பண்ண பிறகு அதை ஏற்றுவாங்க

இதை எப்போ மாத்தலாம் அப்டினா இந்த பிராம்டை எப்போ எழுதலாம் அப்டினா வந்து பண்ணும்போது எழுதலாம் இல்லைன்னா ரிペア பண்ணும்போது எழுதலாம் நம்ம பொருள் லட்சத்தி லட்சம் பேட் கமிஷன் சொல்லுச்சனா நம்புறது ஏன்னா அந்த லட்சம் கொண்டு போய் யாரை ஜெயிக்க வைக்கணும் என்று சொல்லி அதுல எப்படி எலெக்ஷன் ஓட்டு போடுற வரைக்கும் இல்ல ஓட்டு முடிகிற வரைக்கும் டைம் செட் பண்ணி மணி வரைக்கும் பண்ணி வாக்கு வாக்குப்பதிவு அஞ்சு மணி வரைக்கும் நீ என்ன செக் பண்ணாலும் கவுண்ட் ஆகும் என்ன யாருக்கு போட்டமோ அது தெரியும் அஞ்சு மணிக்கு மேல இந்த ப்ரோக்ராம் ஆக்டிவேட் ஆகும் ஏன்னா கிளாக் செட் ஆகிருக்கு ஆக்டிவேட் ஆச்சு அப்படின்னா யாருக்கு எத்தனை பர்சன்டேஜ் போடுறோமோ அந்த பர்சன்டேஜ் போயிடுறதுக்கு

வாங்கினா என்ன ஆக போகுது ஒரு நாலு வருஷத்துக்கு அது வாட்டில் இருக்கும் அஞ்சு வருஷத்துக்கு இருக்கணும் இருபத்தஞ்சு நாளில் காணாமல் போயிடும் இது ஒரு காரணமாக சொல்றது இருபத்தஞ்சு நாளுக்கு மேலே வராது அதனால அதை என்ன முடியாது அப்ப எந்தெந்த வழியிலெல்லாம் ஏமாற்ற முடியுமோ அந்தந்த வழியிலெல்லாம் பேட்டை கொண்டு வந்து அந்தந்த வழியிலெல்லாம் சுப்ரீம் கோர்ட்டை ஏமாற்றி இதையெல்லாம் இவர்கள் செய்யும் பொழுது எப்ப சந்தேகம் வருதுன்னா தலைமை தேர்தல் கமிஷனரை தேர்ந்தெடுக்கக்கூடிய அதிகாரத்தை மூன்று பேர் ஒன்று பிரதமர் எதிர்க்கட்சி தலைவர் இன்னொருத்தர் சுப்ரீம் கோர்ட் சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் சுப்ரீம் கோர்ட் இந்த சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் சுப்ரீம் கோர்ட் இந்த நூத்தி ஐம்பத்தி மூணு எம்பிக்களை அனுப்பிட்டு மசோதாவை நிறைவேற்றி பண்ணிட்டாங்க அப்ப என்ன அர்த்தம் தெளிவா இருக்கு தேர்தல் கமிஷனுக்கு நீங்க கீயாக்கேன்னு கத்தனாடும் தேர்தல் கமிஷனுக்கு இந்த பிரச்சனை இருக்கு அந்த பிரச்சனை இருக்கு கிட்டத்தட்ட மத்திய பிரதேசம் மட்டும் பதினஞ்சாயிரம் பேர்

ஒட்டுமொத்தமா சிஸ்டத்தை செட் பண்ணியாச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் எலெக்ஷன் ஈவிஎம்ல நடக்க கூடாது என்பதுதான் இன்றைய போராட்டத்தினுடைய வெளிப்பாடாக இருக்க வேண்டும் நண்பர்களே இது எப்பாடு பட்டாவது அனைத்து எதிர்க்கட்சிகளும் இந்தியா கூட்டில் இருக்கக்கூடிய அனைத்து எதிர்க்கட்சிகளும் சுப்ரீம் கோர்ட்ல போராடி இத நிறுத்தியாக வேண்டும் என்பதுதான் இன்றைக்கு இந்த உங்களுடைய அச்சுமொத்த இங்க கூடியிருக்கக்கூடிய அனைத்து நண்பர்களது மக்களது வேண்டுகோளாக இருக்க வேண்டும் சரி அடுத்து மலை வெள்ளம் பேரிடர் வந்தாச்சு பேரிடர்னா என்னங்க நேஷனல் டிசாஸ்டர் ரிலீஃப் ஃபண்ட் கொடுத்துருக்காங்க ஸ்டேட் டிசாஸ்டர் ரிலீஃப் ஃபண்ட் இருக்கு டிசாஸ்டர்னால பேரிடர் தானே அப்போ பேரிடர்னா நம்ம நிர்மலா சீதாராமன் நம்ம சொல்ற மாதிரி ஒட்டுமொத்த இந்தியாவும் அழிஞ்சா தான் பேரிடர்னு நம்ம சொல்றது இல்லைன்னா பேரிடர் அறிவிக்க முடியாது அது நடக்க போறது இல்லை ஒரு மாநிலத்தில் பேரிடர் வந்துச்சு அப்படின்னா அதுக்கு தான் டிசாஸ்டர் ரிலீஃப் ஃபண்டே கொடுத்துருக்காங்க அப்ப இந்த டிசாஸ்டர் ரிலீஃப் ஸ்டேட் டிசாஸ்டர் ரிலீஃப் ஃபண்டில் எந்த அளவிற்கு பாரபட்சம் காட்டுறான்ற ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லி நான் முடிக்கிறேன் கிட்டத்தட்ட ஸ்டேட் டிசாஸ்டர் ரிலீஃப் ஃபண்டு எழுபத்தஞ்சு சதவீதம் ஒன்றிய அரசு கொடுக்கணும் இருபத்தஞ்சு சதவீதம் மாநில அரசு கொடுக்கணும் இந்த ஸ்டேட் டிசாஸ்டர் ரிலீஃப் ஃபண்டு என்னென்ன டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒன்றிய அரசு போடுதோ அந்த ஸ்டே அது அக்செப்டடு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் படிதான் அதை செலவழிக்கணும் திடீர் என்று ஒரு காரியத்துக்கு நம்ம சென்னையில் ஏற்பட்ட நான்கு நான்கு மாவட்டத்தில் ஏற்பட்ட வெள்ளமாக இருக்கட்டும் இல்லை தூத்துக்குடி கன்னியாகுமரி தென்காசி திருநெல்வேலியில் ஏற்பட்ட வெள்ளமாக இருக்கட்டும் திடீர் என்று அவர்களுக்கு செய்ய வேண்டிய அந்த உடமை இழப்பு வீடு இழப்பு கால்நடைகள் இழப்பு இழப்பு இத்தனை இழப்புகளை இண்டஸ்ட்ரி அழிந்து விட்டது இத்தனைக்கும் ஒரு மாநில அரசு உதவி செய்யணும்னா உடனடியாக கொடுக்கணும் குஜராத் கவர்மெண்ட்டுக்கு போன உடனே இன்றும் ரிலீஃப் ஆயிரம் கோடி அனௌன்ஸ் பண்றாரு மோடி அவர்கள் ஆனால் தமிழ்நாட்டுக்கு ஏற்கனவே கொடுக்க வேண்டிய தொகையை வருஷ வருஷம் கொடுக்க வேண்டிய தொகையினுடைய அமௌண்ட்டை கொடுத்துட்டு நாங்கள் உடனே கொடுத்துட்டோம் நிதியமைச்சரே போய் சொல்றாங்க ஒரு நிதியமைச்சர் பொய் சொல்லலாமா ஆனால் என்ன தெரியுது அப்படின்னா நாங்கள் டிவி விவாதத்துக்கு போறப்ப டிவி விவாதத்தில் வர்றவன்ல இருந்து மேலே வரைக்கும் பொய் மட்டும்தான் பேசுறாங்க பேசுறதில்ல மேல வரைக்கும் மோடியில இருந்து விவாதத்துக்கு வர்ற வரைக்கும் அத்தனை பேரும் பொய் தான் பேசலாம் பொய்யான விஷயங்கள் இன்டர்பிரேஷன் டைவர்ட் பண்றது திசை இது மட்டும் தான் நடக்குது அப்புறம் மேல இருந்துக்கி மேலே அப்படி இருக்கு கீழே அப்படித்தானே இருக்கும் வேற இன்னும் எதிர்பார்க்க முடியாது அப்ப எந்த அளவுக்கு இருக்குன்னா பிஜேபி ஆளுகிற மாநிலங்களுக்கு என்ன பண்ணிருக்காங்கன்னு பாருங்க உத்தரப்பிரதேசத்தில் நான்கு ஆண்டுகள் கணக்கு மட்டும் ஒரு ஆர்டிஐ ஹோம் மினிஸ்டர் வந்து ஹோம் மினிஸ்டருடைய ஸ்டேட் மினிஸ்டர் கொடுத்துருக்காரு ஆர்டிஐ கொடுத்துருக்காரு கொடுத்துருக்கார் கேள்வியில் சரி ஆர்டிஐ ராஜ்யசபா கேள்வியில் அதில் ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சுலேருந்து இருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்போது வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் உத்தரப்பிரதேசம் கேட்ட தொகை கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தி ஆறு கோடி ஸ்டேட் ரிலீஃப் ஃபண்ட்டுக்கு

பிஜேபி ஆளக்கூடிய மாநிலம் கேட்டது முப்பத்தி ஒரு கோடி கொடுத்தது ஐயாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி மூணு கோடி கர்நாடகா சென்ட்ரல் கவர்மெண்ட் தொகை அறுநூத்தி எண்பத்தி அஞ்சு கோடி தான் ஆனா கர்நாடகாவுக்கு மோடி அரசு கொடுத்த பணம் ஐயாயிரத்தி நூத்தி இருபத்தி ரெண்டு கோடி மூணு நாலு வருஷத்துல மட்டும் இதுல பிஜேபி ஆளாத மாநிலங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆந்திர பிரதேசம் கேட்டது ஆயிரத்தி எண்பத்தோரு கோடி கொடுத்தது ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி கோடி ஒடி ஒடிசா இந்த பிஜேபிக்கு சப்போர்ட் பண்ணுறாரு நிதி நவீன் பட்நாயக் அவர் கேட்டது ரெண்டாயிரத்தி நாற்பத்தி மூணு கோடி பிஜேபிக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய அந்த முதலமைச்சருக்கு கொடுத்த பணம் ஆயிரம் கோடி தான் அவர் கேட்டது ஒடிசா அடிக்கடி வெள்ளத்தில் பாதிப்பு ஏற்படக்கூடிய மாநிலம் கேட்டது ஆயிரம் கோடி

ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு கோடி கேட்டாங்க அசஸ் பண்ண தொகை கொடுத்தது ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தி எட்டு கோடி அப்போ பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்களுக்கு அப்படியே மூணு மடங்கு நான்கு இரண்டு மடங்கு மூன்று மடங்கு கொடுத்து விட்டு பிஜேபி ஆளாத மாநிலங்களுக்கு அப்படியே குறைச்சி கேட்டதை விட ஏதோ வந்தா போகுதுன்னு கொடுக்குறனால இவர்கள் கொடுக்கவில்லை அப்போ தமிழ்நாட்டில் நம்ம ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வெள்ளம் ரெண்டாயிரத்தி பதினாறு வரதா புயல் ரெண்டாயிரத்தி பதினாறு வறட்சி ரெண்டாயிரத்தி பதினேழு ஒக்கி புயல் ரெண்டாயிரத்தி பதினெட்டு கஜா புயல் ரெண்டாயிரத்தி இருபது நிவர் புயல் இத்தனைக்கும் சேர்த்து நம்ம கேட்ட தொகை ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரம் கோடி தமிழ்நாடு அரசு போன எடப்பாடி அரசு சரி இப்போ இந்த அரசுன்னு கேட்டது ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரம் கோடி நம்மளுக்கு கொடுத்தது ஐயாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ரெண்டு கோடி இதுதான் கொடுத்துருக்காங்க இப்போ இது வந்து மாற்றாந்த மனப்பா நேற்று வந்து சொல்கிறாரு மோடி அவர்கள் நான் தமிழகத்திற்கு மூன்று மடங்கு இரண்டு மடங்கு அதிகமாக கொடுத்துருக்கேன்றாரு எங்க தென் மாநிலங்களுக்கு மோடி அரசு செய்வது மக்களுக்கு செய்யக்கூடிய பச்சை துரோகம் இது வந்து உண்மையிலேயே இவர்கள் மக்களை பற்றி கவலைப்படவில்லை இவர்கள் கட்சியை பற்றி கவலைப்படுகிறார்கள் இவர்களது அடுத்த ஆட்சியை பற்றி கவலைப்படுகிறார்கள் அடுத்து இந்தியாவை ஒரு இந்து ராஷ்டிரமாக உருவாக்குவதற்கு தான் கவலைப்படுகிறார்கள் இது ஒற்றையாட்சி முறை கொண்டு கவலைப்படுகிறார்கள் இது ஜனநாயகத்தினுடைய அனைத்து ஆண்டுகளுக்கும் எதிராகத்தான் போய் முடியும் எனவே இந்த முயற்சியை முறியடிக்கக்கூடிய முதல் மைல்கல்லாக இந்த இந்த போராட்டம் நடக்கும் எனவே இந்த போராட்டம் வெற்றியடைய திரு தொல் திருமாவளம் முன்னெடுத்த இந்த வேள்வி வெற்றியடைய வாழ்த்தி விடுகிறது நன்றி வணக்கம்